பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரகீப் ஆன்லைன் தமிழ் பயான். நாம் இன்றைக்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடைய மிஅராஜ் என்ற தலைப்பிலே பார்க்க இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த விஷயம்தான் அல்லாஹ் நேரடியாக நடத்தி காட்டுகின்றான். அவனே களம் இறங்கி இந்த மிஅராஜ் என்பதை நடத்தி காட்டுகின்றான். முதல் முதலாக ஹதீஜா அம்மையார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி, அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு பிரிகிறார்கள். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை இற்று போகின்றார்கள். அடுத்ததாக அபூ தாலிபு அவர்களுடைய பெரியத்தா அவர்கள் உறுதுணையாக இருந்தவர்கள். சின்ன வயதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரேனும் பேச வந்தாலும் கூட அபூ தாலிப் அவர்களை பார்த்து விட்டு ஒதுங்கி விடுவார்கள். யாரும் அந்த குறைஷி கோத்திரம் என்பதை யாரும் தொடமாட்டார்கள். அந்த அளவுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிக்க உறுதுணையாக இருந்தவர்கள் அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு போய்விட்டார்கள், பிரிந்து விட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையுற்று போகின்றார்கள். அப்போதுதான் அல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன வந்து பாருங்க, நீங்க அதிகமா இவ்வுலகத்தில் நேசிப்பது என்னைத்தான். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது, வ அன அவ்வலுல் ஆபிதீன், நான் வணக்கம் செய்பவர்களிலே முதன்மையானவனாக நான் இருக்கிறேன் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிகமாக அல்லாஹ்வை குர்ரத்தைனி, என்னுடைய கண் குளிர்ச்சி, ஃபி ஸலா, தொழுகைதான் என்று சொன்னவர்கள் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று என்ன வந்து பாருங்க யா ரசூலல்லாஹ், உங்களுடைய எல்லா கவலையும் தீர்ந்து விடும். இது நமக்கு ஒரு பாடம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை இருக்கிறதே மிஅராஜ், மூமின்களுக்கு அது ஒரு மிஅராஜ், அல்லாஹ்வை பார்த்து சந்திப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம். நாம் தொழுகையை எடுக்கிற பொழுது நமக்கான எல்லா பாதுகாப்புகளும் வந்துவிடும் என்பதை கண்மணி ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த மிஅராஜை ஈமானின் உயர்ந்த அந்தஸ்திலே வைத்திருக்கின்றான். இதை நான் நடத்தி காட்டுகின்றேன். எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போயிட்டு வந்து தன்னுடைய சஹாபாக்களிடத்திலே இன்னும் மற்ற எல்லோரிடத்திலும் சொல்லுகிற பொழுது அதை நம்புவதற்கே வியப்பாக இருந்தது. முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும், மிஅராஜை ஏற்றுக்கொள்பவர்கள் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியை முழுமையாக நம்பிக்கொள்கிறார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற எல்லா வார்த்தையும் நான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, அவர்கள் வேத அறிவிப்பை தவிர வேற எதையும் அவர்கள் பேச மாட்டார்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, நான் மிஅராஜ் போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்கன்னா நம்ம முஃமின்களாக இருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் முதல் கடமை, ஆமாம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் அங்கே போய்விட்டு வந்தது உண்மைதான். அப்படி இருந்தும் கூட எத்தனையோ பேர்கள் கேள்வி கேட்டார்கள், அப்படியா நீங்க மிஅராஜுக்கு போயிட்டு வந்தீங்களா? அப்போ நீங்க பாத்தீங்களா பைத்துல் முகத்தஸுக்கு எத்தனை ஜன்னல் இருந்துச்சு? அல்லாஹ்வினுடைய நபி இவர்கள், இவர்களுக்கு தெரியாதா? ஏழு வானங்களை தாண்டி ஜன்னத்தையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவனை நேரில் பார்த்தவர்கள் எம்பான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு அவங்க கேட்கும் பொழுது இந்த நேரத்துல சில பேர் பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு இருக்காங்க, போயிருந்தாங்க. அந்த இடத்துல ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கேட்கறாங்க, எத்தனை ஜன்னல் இருந்துச்சு சொல்லுங்க பாப்போம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் காட்டி கொடுக்கிறான். அங்கு உள்ள ஜன்னல்கள், அங்கு உள்ள கதவுகள், அங்கு உள்ள எல்லா விஷயங்களையும் எம்மான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்த பிறகு அதை பக்குவமாக தெல்ல தெளிவாக எடுத்து கூறினார்கள். அப்போதும் ஏற்பதற்கு எத்தனையோ பேருக்கு மனமில்லை. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னும் பார்க்கவே இல்லை, ஆனால் பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டார்கள். எம் எம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய ரசூல், அவர்கள் என்றைக்கும் பொய் சொன்னது கிடையாது. இந்த உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே பொய் சொன்னதாக எந்த வரலாறையும் நாம் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட உண்மையானவர்கள் ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், சொர்க்கத்தை பார்த்தேன் என்று சொன்னால், இந்த நரகத்தை பார்த்தேன் என்று சொன்னால் அதுவெல்லாம் முழுமையாக உண்மையாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். நம்பும் பொழுதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்தீக், உண்மையாளர் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு பெயரை அவர்கள் பட்ட பெயராக, ஒரு அற்புதமான புகழ் பெயராக சூட்டுகிறார்கள். அருமையானவர்கள், மிஅராஜ் நம்முடைய வாழ்வின் அடையாளம்.
அல்லாஹு தஆலா ஆலமுல் அர்வாஹிலே நபிமார்களிடத்திலே ஒரு ஒப்பந்தத்தை வாங்கினான். லமா ஆதாக்கும் ஆதைத்தும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின் சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும். ஒரு நபி வருவாங்க, அவங்களுக்கு கிதாபு ஞானம் எல்லாம் இருக்கும். நான் அவங்கள அனுப்புறேன், அவங்க ரசூலா இருக்காங்க, உங்களோடு இருக்கின்ற அந்த வேதத்தையும் அவர்கள் உண்மைப்படுத்தக்கூடியவராக இருப்பார்கள். அப்படி அவர்கள் வந்துவிட்டால் லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னா, அந்த எம்மான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அத்துணை இவர்களும் ஈமான் கொள்ள வேண்டும். தஅக்கீதுடைய நூன், உறுதி செய்யக்கூடிய நூனை கொண்டு அல்லாஹ் சொல்லுகின்றான். வல தன்சுருன்னா, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். கால அகரர்தும் அகரத்தும் அலா தாலிக்கும் மிஸ்ரி, இதை ஏற்றுக்கொண்டீர்களா? காலு அகரர்னா, அத்தனை பேர்களும் அத்தனை நபிமார்களும் சொன்னார்கள், ஏற்றுக்கொண்டோம் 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 ஏற்றுக்கொண்டோம். அருமையானவர்களே, இந்த நிகழ்வை அல்லாஹ் மிஅராஜ் இரவிலே உண்மைப்படுத்தி காட்டுகின்றான். நீங்கெல்லாம் சொல்லிட்டீங்க, இப்ப அதை பிராக்டிக்கலா செய்வோம் அப்படின்னு அல்லாஹு தஆலா இமாமத்துன் நபியின், நபிமார்களுக்கெல்லாம் இமாமாக ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பைத்துல் முகத்தஸிலே ஆரம்பமாக நிப்பாட்டி காட்டுகிறான். அவர்கள் மிஅராஜ் செல்லுகிற பொழுது பைத்துல் முகத்தஸிலே சென்று இரண்டு ரக்காத்து தொழ வைக்கிறார்கள். அத்துணை நபிமார்களும் அங்கு இருக்கிறார்கள். அத்துணை நபிமார்களையும் இமாமாக நின்று எம்பெருமான் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கிறார்கள். அருமையானவர்களை, தொழ வைத்த பொழுது அத்துணை நபிமார்களும் பின் நின்று தொழுதார்கள். எல்லா நபிமார்களுக்கும் அவர்கள்தான் தலைவர், எல்லா வஸ்துக்களிலும் மேலானவர்கள் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை அல்லாஹ் பைத்துல் முகத்தஸிலே உறுதி செய்துவிட்டு, ஒரு மனுஷங்களை கூப்பிடுறதுனாலோ அல்லது விருந்தினர்களை கூப்பிடுறதுனாலோ அதுல அழைப்பு கொடுப்பதுல வாங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு இருக்கு, உங்களை கூப்பிட நான் ஆள் அனுப்புறேன், கார் அனுப்புறேன், நீ கண்டிப்பா வரணும் என்று அவர்களை அனுப்புகிறார்கள். யாரை? வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடி தோற்றத்தை யாரும் இதுவரை கண்டதில்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வஹி இறங்குகிற பொழுது பயந்தாங்களே, அப்படின்னா அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். அது ஆரம்பத்தில் முதல் முதலில் பார்க்காத ஒரு மலக்கை அவர்கள் பார்த்த பொழுதுதான் அந்த பதட்டம். அதற்கு பிறகு அந்த குர்ஆனை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்பார்த்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்க்கூடிய அமரக்கூடியவர்கள் ஆகிவிட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்போ வருவாங்கன்னு வானத்தையே பார்த்துட்டு இருக்கு. அப்ப குர்ஆனின் மீது மிகப்பெரிய பிரியம் கொண்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த குர்ஆனை நமக்கு வாங்கி தந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை கொண்டு வரக்கூடிய அந்த வானவர்களை தான், உயர்ந்த அந்த மலக்கை தான் புகாரி ஷரீஃபிலே வருகிறது, அவர்கள் ரெக்கையை விரித்தார்கள் என்று சொன்னால் கிழக்கில் இருந்து மேற்கு வரைக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த உலகத்தையே சூழ்ந்து கொள்ளக்கூடிய அளவு அவர்களுடைய தோட்டம் இருக்கும் என்பதை புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பொதுவாகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்பதே ரொம்ப பெரிய, சிந்திக்கவே முடியாது. முத முதல்ல பயந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அதற்கு பிறகு பயப்பட பயம் என்பது நீங்கி தைரியமானவர்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறிப்போனார்கள். இரண்டாவதாக நாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த வாகனத்தை பார்க்கிறோம். புராக். புராக் என்னும் ஒரு உயர்வான ஒரு வாகனம். அது அதிகமாக வேகங்களை கொண்டு ஒளி வேகத்தில் செல்லக்கூடியது. எவ்வளவு சீக்கிரம் போகணும்னு அதுக்கு தான் தெரியும். அப்போ முத முதல்ல அல்லாஹு தஆலா இந்த புராக்குக்கு அது ஒரு ரொம்ப தொய்வோட அல்லாஹ் நம்மளையா தேர்ந்தெடுக்க போறான் அப்படின்னு ரெடி ஆகாம இருந்துச்சான், ஒரு அடக்கத்தோட. ஆனா மற்ற எல்லா புராக்குகளும் நிறைய அலங்காரத்தோடு நின்றன. ஆனால் இந்த புராக்கு மட்டும் ரெடியாவே இல்லை. அல்லாஹ் பார்த்தான், இவ்வளவு அடக்கமா இருக்கியா நீ, வா, நீ தான் எங்களுடைய பணிவான அஹ்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டு போவதுக்கு முதல் தகுதி. பொதுவாகவே நம்ம அடக்கமா இருக்கிற பொழுது அல்லாஹ் ரொம்ப பெரிய இடத்தில் உயர்த்துவான் என்பதை இந்த புராக் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதை அப்படியே அல்லாஹ் உயர்த்தி ஹாத்தமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுமக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் அந்த புராக்குக்கு கொடுத்து விட்டான். அதே போல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கத்தின் காரணமாக அல்லாஹ் சொன்னா, என்ன வந்து பார்க்க வாங்க, நீங்க வாங்க. அந்த அடக்கம் தோய்ந்து போன மனத்திற்கு அல்லாஹ் தான் மருந்து என்பதை அல்லாஹ் இந்த மிஅராஜின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட்டிச் செல்கிறார்கள். அங்கே சிது சித்ரத்துல் முன்தஹா என்ற ஒரு இடம் வருகிறது. வந்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இனிமே என்னால வர முடியாது, இதுக்கு மேல நான் வந்துட்டா நான் கரிஞ்சு போயிருவேன், நீங்க போங்க யா ரசூலல்லாஹ், நீங்க போங்க யா ரசூலல்லாஹ். இவ்வளவு தூரம் கூட்டு வந்தாங்க, இல்லை யார சொல்ல, நீங்க போங்க யார சொல்ல. அந்த அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உண்டான திரை, அல்லாஹ் ஒரு திரையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த திரையை மட்டும் அகற்றினால் இந்த உலகத்தில் உண்டான எல்லா வஸ்துவும் கரிந்து போய்விடும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அப்போ அல்லாஹ்வை நேரடியான ஒளியை யாரும் பார்க்க முடியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் கரிஞ்சிருவேன், நீங்க போங்க யார சொல்லலாம். அப்போ இந்த இடத்தில் நாம் யோசிக்க வேண்டும், இறைவனை பார்க்கின்ற பரக்கத்தான கண்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இருக்கிறது. உடுத்த உடையோடு, உடுத்திருக்கின்ற உடையோடு அல்லாஹ்வை பார்க்க சென்றவர்கள். இந்த விஞ்ஞானம் வளர்ந்திருக்க காலத்திலே ஒரு சவாலை கேட்கிறேன், இந்த உலகத்தினுடைய விஞ்ஞானம் அதை செய்து காட்ட முடியுமா? இயலுமா? நடக்குமா? நடக்கவே நடக்காது. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் உடுத்த உடையோடு விண்ணிற்கு சென்ற முதல் மனிதரும் அவர்கள்தான். அவர்களை தவிர சாதனை செய்வதற்கு யாராலும் முடியாது. அருமையானவர்கள் அல்லாஹ்வை பார்க்கு பார்க்கிறார்கள். அல்லாஹ் அவங்கள வரவேற்று அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான். யாரும் கிடையாது, ரொம்ப நெருக்கமானவர்கள் அல்லாஹ்வோடு. காப கௌசைனி என்று குர்ஆன் சொல்லுகிறது வர்ணனை. அம்புகளுக்கும் உண்டான நெருங்கிய ஒரு தொடர்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கிறார்கள். ஒளி கரிச்சிரும் இருந்தாலும் அல்லாஹும் நூர், அந்த நூறிலிருந்து படைக்க விட்டு படைக்கப்பட்டவர்கள் எம்மான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகையினால் நூறும் நூறும் ஒன்றிணைகிறது. இந்த இடத்தில் அங்கே என்ன பேசினார்கள், அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொன்னார்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. அந்த நெருக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த இடத்துல நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சாதாரணமானவங்க சொல்ல முடியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து இந்த மலக்கு மாதிரி நானும் இருக்கேன், எனக்கும் ரெக்கெல்லாம் இருக்கு, இவ்வளவு பெருசா நீட்டிடுவேன், அதை உலகத்தையே மறைச்சுன்னு சொல்ல முடியுமா? யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதாரணமானவர்கள் என்று சொல்கிறார்களோ அவர்கள் இந்த மேராஜை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். ஒரு தடவை பார்த்தாச்சுன்னா அந்த நெருக்கம் புரிஞ்சிடும். அல்லாஹ் நமக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா பாக்கியத்தையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செருப்பை கூட கழட்ட சொல்லவில்லை. இதுக்கு முந்தி மூசா நபி துவா என்னும் பள்ளத்தாக்குல இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது அந்த தூர்சினா மலையில நிச்சயமாக நான் தான் உங்களோட இறைவன், இன்னி ரப்புக ஃபக்லஅ அலைக், உங்க செருப்பு முதல்ல கழட்டுங்க, இது ஒரு புனிதமான இடம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சூரத்து தாஹாவுல இந்த ஆயத்து வருது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லல, உங்களுடைய காலனியும் பரக்கத் புரிந்து கொள்ள வேண்டும். எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு உயர்வானவர்கள் என்பதை இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க உங்க சிறு காலனியோடையே வாங்க யார் சொல்றா. அற்புதமான ஒரு அமர்வு, அற்புதமான ஒரு நிகழ்வு. இதை உலகத்தில் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நம்ப வேண்டும். இமாம்கள் சொல்லித் தருவார்கள், இதை நம்புவது நமக்கு கடமை என்று சொல்லித் தருவார்கள். அது என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சா ஈமான் வீணா போயிரும். அல்லாஹ்வை பார்க்கிறார்கள். பார்த்த பொழுது அல்லாஹ் தாலா ஐம்பது வக்து தொழுவ சொல்லி சொன்னான். ஆனா மூசா நபி வந்து பார்க்கும் பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, முடியவே முடியாது, நீங்க போய் இதை குறைச்சிட்டு வாங்க. ஐம்பதில் இருந்து ஐந்து ஐந்தாக குறைக்கப்பட்டு கடைசியில அஞ்சுல வந்து நிக்குது. அப்பையும் சொல்றாங்க குறைச்சிட்டு வாங்க, இதுக்கு மேல என் ரப்புட்ட பார்த்து குறைக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லதா சொல்லிட்டாங்க. ஏன்னா மூசா நபிக்கு அவங்களோட பனி இஸ்ராயலர்கள் ரொம்ப அவங்க அனுபவம் பெற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் மக்களுடைய மனப்பான்மை இவ்வாறு இருக்காது என்பதை தெல்ல தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அஞ்சு சொல்லி தந்தாங்க. நம்ம எல்லாருமே மூசா நபி கடன் பட்டிருக்கோம். இன்னைக்கு ஐம்பதா இருந்தா வேலைக்கு போக முடியாது, நேரத்துல தொழுவனா நரகம் கடமையாகிவிடும். அருமையானவர்கள், காத்தமன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்த பொழுதும் கூட நம்மை மறக்கவில்லை. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனா காத்தமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், எங்களுடைய உம்மத்துக்கு இந்த பாக்கியம் கிடைக்கணும், அந்த உன்னுடைய சலாம் எனக்கு கிடைக்குது, யா அல்லாஹ் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலாம் என்னுடைய உம்மத்துக்கு கிடைக்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு அழகான அற்புதமான ஒரு நபி. அல்லாஹ் இந்த நபியை எக்காலமும் புகழ்கின்ற தௌஃபீக்கை தந்தருள் புரிவானா. நாளைக்கு நம்மை அனைவர்களையும் அனைத்து உம்மத்தினர்களுக்கும் தலைவராக இருக்கிற கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொர்க்கத்திற்கு கூட்டிச் செல்ல போகிறார்கள். அவர்கள்தான் சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வார்கள். அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நிரந்தரமாக நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள் உஸ்தாத்மார்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.